செல்வம் நிலைக்க செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாததும் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டில் செல்வம் வந்து நிலைச்சி வீட்டில் வந்து தரித்திரம் வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து பண்ணணும், பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும், நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் வந்து பெருகிறதுக்கு வந்து நம்ம தினசரி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் பெயர், புகழ், செல்வம் இதெல்லாம் மேம்படுறதுக்கு ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், ஒரு காரியத்துக்காக வெளியில் போகும்போது அந்த நாட்களில் நம்ம என்ன பண்ணிட்டு நம்ம வெளியில் போனால் நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி நம்ம வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் வந்து இருக்கிறதுனால நமக்கு வறுமை அதிகமாகுது. அது என்னன்னே தெரியாமல் நம்ம அதை வீட்டில் வச்சுருப்போம் அல்லது வீட்டில் பண்ணிகிட்ருப்போம். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும், நம்ம வீட்டில் வந்து சந்தோஷம் செல்வம் நிலைக்க வீட்டில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன மாதிரி, என்னென்ன விஷயங்களை எல்லாம் நம்ம எங்கே வந்து வைக்கணும், எந்த செடி வைக்கலாம், எந்த செடி வைக்கக்கூடாது, நம்ம வந்து குப்பை தட்டி எங்கே வைக்கணும், நம்ம வந்து வீட்டில் வந்து சமையல் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய பொருளை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், அதே மாதிரி வந்து நம்ம போடுற செருப்பை கூட எப்படி எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாய், புறா, பூனை இந்த மாதிரிலாம் நிறைய வளர்த்துறோம். அதெல்லாம் எது வளர்த்தலாம் எது வளர்த்தக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றியும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய வீடுகளில் மொட்டை மாடியெல்லாம் இருக்கும். அந்த மொட்டை மாடியெல்லாம் நம்ம எப்படி பராமரிக்கணும், இப்படி நிறைய விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்கள். 100% உங்களுக்கு வந்து செல்வம் வந்து நிலைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்ம வீட்டில் வந்து தரித்திரத்தை தவிர்க்கணும், செல்வம் நிலைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன விஷயம் அப்படின்னா, ஒருத்தருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில் நின்றுட்டு பணம் கொடுக்கக்கூடாதுங்க. கொடுக்குறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வச்சுக்கோங்க.
அதே மாதிரி வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இது மேலே உட்காரவே கூடாதுங்க. நிறைய பேர் வந்து நல்லா ஹைட்டாக இருக்குது, சேர் இல்லை அப்படின்லாம் உட்காருவாங்க. அப்படிலாம் வந்து உட்காரவே கூடாது. அது வந்து நம்ம வீட்டில் செல்வ நிலையை பாதிப்பு ஏற்படும். அடுத்ததாக வந்து இந்த வெற்றிலை, வாழை இலை இதெல்லாம் வந்து வாட விடவே கூடாது. அதே மாதிரி வெற்றிலையை வந்து தரையில் வைக்கக்கூடாது. இந்த பழத்து மேலே வைக்கிறது இல்லை ஏதோ ஒரு தட்டு வச்சு வைக்கிறது தான் வைக்கணும். அதே மாதிரி வந்து நீங்கள் வெற்றிலை வாழை இலையில எக்ஸ்ட்ரா இருக்குன்னா யாருக்காவது எடுத்து கொடுத்துடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி எரியும் குத்து விளக்கை தானாக அணைய விடக்கூடாது. நீங்கள் வந்து குத்து விளக்கு மட்டும் இல்லைங்க, நார்மலாக இந்த அகல் விளக்காக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம காமாட்சி விளக்கு இதெல்லாம் டெய்லியுமே பருத்துறோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நம்ம வந்து அணைய விடவே கூடாதுங்க. அதே மாதிரி வந்து ஊதி வாயினால் ஊதி வந்து அணைக்கக்கூடாது. பூ எடுத்து அந்த பூவினால் வந்து அந்த விளக்கை வந்து அணைக்கலாம். வீட்டில் யாரையுமே சனியனே அப்படின்னு திட்டக்கூடாது, எழவு அப்படின்னு சொல்லக்கூடாது. இது வந்து அசுப வார்த்தை. நம்ம என்ன வார்த்தைகள் சொல்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாதுங்க. துணி மணிகளை வந்து உடுத்தி கொண்டு தைக்கவும் கூடாது. அது ரொம்பவுமே தப்பு. இது தரித்திரத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி வந்து உப்பை வந்து தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போதும் தரையில் சிந்தக்கூடாது. நம்ம வீட்டில் இப்போ உங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாசம் தலைச்சு செல்வம் பெருக என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளாக இல்லந்தோறும் காலை வேளையில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளையில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலித்தால் அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாசம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்வது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தில் கிடைக்கும் தண்ணீர் உவர் தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். சங்கு நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருக்கிறது நல்லதுங்க. காலை எழுந்ததுமே தனது உள்ளங்கையை பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவ படம் இதெல்லாம் பார்க்கணும். வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும்.
எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்துக்கு சமம். அமாவாசையன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. பணம், நாணயம் உள்ளிட்டவைகளை கண்ட கண்ட இடத்தில் வைக்கக்கூடாது. ஆண்கள் பணம் வைக்கும் பர்ஸை, ATM கார்டுகளை பின்புறத்தில் வைத்து கொள்ளக்கூடாது. சட்டையின் உள் பாக்கெட்டில் வைத்து கொள்ள வேண்டும். செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பண வரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள், துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியங்க. நம்ம வீட்டில் வந்து செல்வ வளம் பெருகிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக வந்து நான் சொல்கிறேன். இப்போ தினசரி காலையிலையும் மாலையிலையும் தூய மனதோடு சில நிமிடங்களாவது கடவுளோட பெயரை உச்சரிக்கணுங்க. அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதால், மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்குங்க. சுப்பிரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்க முடியாத நிலையில் மாலையில் கேட்பது அவ்வளவு உசிதமானதில்லை எனப்படுகிறதுங்க. காலையில் விழித்ததுமே நாராயணரையும் இரவு தூங்கும் முன் சிவபெருமானையும் நினைக்க வேண்டும். பெரியவர்களும் சிறியவர்களும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் வாய்விட்டு தினமும் படிக்க வேண்டும். வாய்விட்டு படித்தால் குரல் உறுப்புகள் பலம் கொள்ளும். அதனால் மார்பு ஆரோக்கியம் பெறும். சுவாசம் பைகளுக்கும் நல்லது. செல்வத்திற்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, குபேரன் இவங்க படங்களை வீட்டில் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது லட்சுமி தேவியும் நம்முடன் நம் வீட்டுக்கு வருகிறாள் என்பது ஐதீகம். ஐப்பசி மாத வளர்பறையில் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். குல தெய்வத்தை தினமும் அதிகாலை நேரத்தில் நம்பிக்கையோடு வழிபட பணம் வரும். உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவுமே நம்ம வந்து முக்கியமாக வந்து நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயர், புகழ், செல்வம் இது எல்லாமே உங்களுக்கு மேம்படணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
அதாவது வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு வட்டம். அந்த வட்டத்தில் போராட்டம், போட்டி, பொறாமை, துன்பம், பழிச்சொல் அப்படின்னு பல்வேறு சூழ்நிலைகளில் தான் மனிதன் வாழ்கிறோம். இந்த வட்டத்தில் வாழும் மனிதர்கள் எந்த ஒரு பழிச்சொல்லுக்கும் ஆளாகாமல் வாழ ஆசைப்படுறாங்க. அதில் சிலர் உயர்ந்த நிலையிலும் சிலர் கடுமையான போராட்டத்திலும் வாழ்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பெயர், புகழ், செல்வம் போன்றவற்றை மேம்பட ஒரு சில ரகசியங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த நாளுக்கு உகந்தது வந்து வெற்றிலைங்க. ஒருவர் வந்து வெளியே செல்லும்போது நீங்கள் வந்து ஒரு காரியம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு போங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த வெற்றிலையை வந்து நீங்கள் வந்து பாக்கெட்டில் வச்சுட்டு வெளியில் போனீங்க அப்படின்னா செல்வதோ மிகவும் வந்து நல்லதுங்க. இந்த மாதிரி போகிறது. இது செய்யறதுனால என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். இதே திங்கட்கிழமை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறீங்க ஒரு காரியத்துக்காக, அது நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சிங்கன்னா வீட்டோட நுழைவாயில பார்த்தவாறு நீள்வட்ட வடிவில் ஒரு கண்ணாடியை வைத்து வெளியே செல்லும்போது அந்த கண்ணாடியில் முகத்தை பார்த்து விட்டு செல்லுங்கள், நல்லதுங்க. இதே வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு காரியத்துக்காக செல்றீங்க, அது நல்ல முறையில் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களில் அனுமனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அனுமன் மந்திரங்களை காலையில் எழுந்ததும் காலை உணவு உண்பதற்கு முன் சொல்வது நல்லது. இந்த நாளில் வெளியே செல்லும் முன் வாயில் சர்க்கரை அல்லது வெல்லம் சிறிது சாப்பிட்டு செல்லுங்கள். இதனால் அனைத்தும் நன்மையாகவே அமையும். புதன்கிழமை ஒரு காரியத்துக்கு செல்றீங்க, நல்லபடியாக அந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதன்கிழமை நல்ல மாற்றங்களை காண உகந்த நாளுங்க. அந்த நாளில் முக்கியமான வேலைக்கு செய்யும் முன்னாடி கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து சாப்பிட்டு அந்த வேலையை செய்யும்போது மாற்றங்கள் ஏற்படும். வியாழன்கிழமை நாட்களில் நினைத்தது நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நல்லதாகவே நடக்கிறதுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்லும் முன் கொஞ்சமாக ஜீரகம் இல்லைன்னா வந்து கடுகு, இதில் ஏதாவது ஒன்று ஜீரகத்தையோ இல்லை கடுகையோ கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. அதுக்காக எல்லாத்தையுமே மென்று விழுங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் வாயில் வச்சுட்டு துப்பிடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா வெளியில் போகிறதுக்கு முன்னாடி எந்த ஒரு முக்கிய பணியில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் தயிரை கொஞ்சமாக சாப்பிட்றதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம நினைக்கக்கூடிய எல்லாமே வெற்றிகரமாக நடக்குங்க.
சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியில் ஒரு துண்டை நெய்யில் நனைச்சி சாப்பிட்றது மூலமாக அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொள்ளுங்க. பொதுவாக இஞ்சியை பச்சையாக சாப்பிட்றதுனால ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவுமே வந்து நல்லதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த வறுமையை நீக்கி செல்வம் செழிக்க நம்ம வீட்டில் இருந்து நம்ம வெளியேற்ற வேண்டியவை அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாங்க. இது நம்ம வாஸ்துப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து மீது நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லைனாலும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் தெரியுங்க. இது வந்து வீட்டில் வறுமை நீங்கி செல்வம் கொளிக்க வேணும் அப்படின்னா வீட்டில் ஒரு சில பொருட்களை வைக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா அது வீட்டில் செல்வத்தை தங்க விடாமல் தடுக்குங்க. மொதல் விஷயம் பார்த்தீங்கன்னா புறா கூடுங்க. வீட்டில் புறா கூடு இருந்துச்சுன்னா அது வீட்டோட வறுமையை அதிகரிக்கும், உறுதியற்ற நிலையை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் பணம் சேர வேண்டுமானால் உங்கள் வீட்டினுள் இருக்கும் புறா கூண்டினை வெளியேற்றுங்க, வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா தேன் கூடு. வீட்டில் உள்ளே வந்து தேன் கூடு இருக்கிறது ஆபத்துங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வறுமை மற்றும் துரதிர்ஷ்டத்தை உடனே அதை வெளியேற்றுங்க. அடுத்ததாக சிலந்தி வலை. வீட்டில் சிலந்தி வலை இருக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கையில் துரதிர்ஷ்டத்தை சம்பவங்களை நடைபெறுவதற்கான அறிகுறிங்க. அதனால வீட்டில் சிலந்தி வலையை கண்டா உடனே அதை சுத்தம் செஞ்சுனுங்க. அடுத்ததாக காஞ்ச மலர்கள். பூஜை அறையில் சாமிக்கு பூக்களை கொண்டு அலங்கரிக்கிறது வழக்கம். அப்படி அலங்கரிக்கும் பூக்கள் காய்ந்து பல நாட்களாக பூஜை அறையில் இருக்கிறது வீட்டின் செல்வ வளத்துக்கு இடையூறை ஏற்படுத்தும். தினமும் தவறாமல் பூஜை அறையை சுத்தம் செஞ்சிடுங்க. அடுத்ததாக முக்கியமானது உடைஞ்ச கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி உடைந்த கண்ணாடியை வீட்டில் வந்து வச்சிருக்கிறதுங்கிறது வீட்டில் வறுமையை அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றலையும் அதிகரிக்குங்க. அடுத்ததாக வந்து வௌவால். வீட்டுக்குள்ளே வௌவால் நுழைவது கெட்ட சகுனங்க. மாலை நேரத்துக்கு பின் வீட்டில் ஜன்னல் கதவுகளை அடைச்சிடுங்க. வௌவால் உடல்நல பிரச்சனை, மோசமான சம்பவங்கள், வறுமை இல்லைன்னா இறப்பை குறிப்பதாக கருதப்படும் ஒன்றுங்க. அடுத்ததாக ஒழுகும் குழாய்ங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும் குழாயில் இருந்து எப்போதுமே நீர் சொட்டிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அதனால் நீர் மட்டும் வீணாகாதுங்க, வீட்டோட நேர்மறை ஆற்றல்களும் வெளியேறப்படுங்க.
அடுத்ததாக மொட்டை மாடி. அசுத்தமான மொட்டை மாடி வீட்டோட வறுமையை மென்மேலும் அதிகரிக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டோட மொட்டை மாடியை அப்படி வச்சுருந்தீங்கன்னா உடனே அதை அப்புறப்படுத்துங்க. அடுத்ததாக வீட்டு சுவர்களில் விரிசல். சுவர்களில் வீட்டோட அதிர்ஷ்டம் செல்வத்திற்கு இடையூறை ஏற்படுத்தி வீட்டில் எதிர்மறை ஆற்றலையும் அதை உடனடியாக வந்து சரி செஞ்சிட்டிங்கன்னா சரியாயிடும். அடுத்ததாக காய்ந்த இலைகள். வீட்டில் அலங்கார செடிகள் வைத்து வளர்த்து வரும் செடிகளில் காய்ந்த இலைகள் இருந்தால் அது எதிர்மறை ஆற்றலை, நிதி நெருக்கடியும் வழிவகுக்கும். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் வீட்டில் ஏதாவது இருந்துச்சுன்னா மொதல் வேலையாக இதை அகற்றுறது ரொம்பவுமே நல்லதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில விஷயங்கள் வந்து இருக்குங்க. என்னென்னா இந்த துளசி செடி இருக்குது பார்த்தீங்களா? துளசி ஒரு வந்து புனிதமான செடி. இது வீட்டில் அமைதியையும் செல்வத்தையும் ஈர்க்கும் செடி. ஆனால் அந்த துளசி செடி வீட்டின் தெற்கு மூலையில் இருந்தால் அதனால் மிகுந்த கஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்குங்க. அதனால் வீட்டில் தெற்கு மூலையில் இருந்தால் உடனே அதை மாற்றுங்க. அடுத்ததாக வந்து இந்த காலணி அலமாரி, நம்ம செருப்பு வைக்கக்கூடிய அலமாரி வந்து வீட்டுக்குள்ளே வைக்காதீங்க. மாறா அதை வீட்டுக்கு வெளியே வையுங்க. இல்லைன்னா அது வீட்டில் நல்ல சக்தியை நுழைய விடாமல் செஞ்சிடும். அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து பாலை எப்போதுமே திறந்தே வச்சுருப்பாங்க. பால் மட்டும் இல்லைங்க, பால் பொருளையும் திறந்து வைக்காமல் மூடி வையுங்க. அடுத்ததாக இந்த குப்பை நம்ம போடுற தொட்டி இருக்குல்ல, குப்பையை தேவையில்லாத பொருட்களை வீட்டில் ஒரு மூலையில் குவிச்சு வைக்காதீங்க. அவ்வப்போது அதை வெளியேற்றிடுங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து முட்கள் நிறைந்த செடிகள் வந்து அழகுக்காக வைப்போம். வீட்டில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடிகளை அழகுக்காக அப்படின்னு கூட வைக்கக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா வறுமை அதிகரிக்கிறதோடு வீட்டில் உள்ளோர்கிட்ட உடல் நலமும் பாதிக்கப்படக்கூடும். அந்த மாதிரியான செடிகளை உடனே வந்து அகற்றுறது ரொம்பவுமே நல்லதுங்க. அடுத்ததாக வந்து அரச மரங்க. அரச மரத்தில் ஏராளமான ஆரோக்கியமான நன்மைகள் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே சமயம் அந்த மரம் தான் வந்து தீய சக்திகளில் வீடும் கூட. வீட்டில் இந்த அரச மரத்தை வளர்த்து வந்தீங்கன்னா அதனால் வீட்டில் உள்ளோர் எப்போதுமே அச்சத்தோடு மிகுந்த டென்ஷனோடும் இருக்கக்கூடாது. அதனால் இதை வீடுகளில் வளர்க்கக்கூடாது. கோவில்களில் இருக்கிறது நமக்கு பல நன்மைகளை தரும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.